ஓம் நம சிவாய. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது நட்சத்திர மண்டல வரிசையில் வரக்கூடிய 15வது நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் பற்றிய வாழ்க்கை சூட்சமங்கள், குணாதிசயங்கள், தொழில்முறை மேன்மைகள் பற்றி பார்க்கலாம். அன்பர்களே, எங்கள் Alarmagal Astro சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. எங்களுடைய அனைத்து ஜோதிடம் சார்ந்த பதிவுகளும் உங்களுக்கு எளிதில் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில் வரக்கூடிய முழுமையான நட்சத்திரமாகும். ராகுவின் நட்சத்திரம். காலபுருஷ தத்துவத்தில் ஏழாவதாக வரக்கூடிய துலாம் ராசியில் வருகிறது. சுக்கிரனின் ராசி இது. இந்த ராசியில் சூரிய பகவான் நீசமும் சனி பகவான் உச்சமும் அடைவார். இந்த காற்று தத்துவ ராசியில் வரக்கூடிய காற்று தத்துவ நட்சத்திரம்தான் சுவாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் எக்கச்சக்கமான லட்சியவாதிகள் பிறந்துள்ளனர். லட்சியங்களை வாழ்க்கையில் உருவாக்கி அதை அடைய வைத்து அழகு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி. சுவாதி என்ற பெயருக்கான அர்த்தம் என்னவென்றால் சுதந்திரம், தூய்மை, தன்னம்பிக்கை மற்றும் பிரகாசம் என்றாகும். அதிகமாக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதை வாயு பகவான் என்று சில மூல நூல்களும், அம்சவாகினி என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி தேவி என்று சில மூல நூல்களும், நரசிம்மமூர்த்தி என்று சில ஜோதிட நூல்களும் கூறுகின்றன. நரசிம்மமூர்த்தியையும் இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதையாக ஏன் கொண்டு வந்தார்கள் என்றால், நரசிம்ம ஜெயந்தி இதே சுவாதி நட்சத்திர தினத்தில் வருவதால் கூட இருக்கலாம். இந்த நட்சத்திரத்திற்கு இரண்டு மாபெரும் இதிகாச புருஷர்களான ஹனுமான் மற்றும் பீமன் சம்பந்தப்படுகிறார்கள். அதற்கு காரணம் இருவரும் வாயு புத்திரர்கள், மிக வலிமை வாய்ந்தவர்கள். ராகுவும் ஒரு வாயு கிரகமாகும். இந்த நட்சத்திரத்தின் கணம் தேவகணம், மிருகம் ஆண் எருமையாகும். பறவை என்று பார்க்கும்போது இந்த இடத்தில் பறவைக்கு பதிலாக பூச்சிகளில் கடமையை முக்கியமென நினைத்து வாழக்கூடிய தேன் பூச்சியை கூறுகிறார்கள். மரம் அர்ஜுனா மரம் என்று சொல்லக்கூடிய வெண்மருது. இதை நீர்மருது, ஆற்று மருது மற்றும் பூமருது என்றும் கூறுவர். சுவாதி நட்சத்திரத்தின் சின்னம் ஒரு புல் நுனியாகும். காற்றில் எளிதில் அசைந்து வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளது அந்த புல் நுனி. இதே தன்மையை சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடமும் நாம் காணலாம். பல விஷயங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளக்கூடியவர்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள். நெளிவு சுழிவு தெரிந்து பழகுபவர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை செயல் வீரர்கள் என்றே சொல்லலாம். தீரம் மிக்கவர்கள், நாடு விட்டு நாடு சென்று பொருள் ஈட்டக்கூடிய வல்லமை படைத்தவர்கள். வாயு மற்றும் காற்று சக்தி இவர்களுக்கும் நிரம்பவே இருக்கும். துலாம் ராசியின் சின்னம் தராசு. அதன் முக்கியத்துவத்தை விளக்கும் முள்தான் இந்த சுவாதி நட்சத்திரம் ஆகும்.
இந்த நட்சத்திரத்தின் அதிபதி ராகுவிற்கு அதிநட்பு கிரகமான சனி இதில் உச்சமடைகிறார். அதே சனி கிரகத்தின் தோஷத்தையும் இந்த நட்சத்திரம் பெறுகிறது. இதற்கு ஒரு சான்று கூற வேண்டுமெனில், காலபுருஷனுக்கு 7ஆம் வீடான இணைவு சக்தியை கொண்டுள்ளது துலாம் ராசி. அதாவது வாழ்க்கையில் ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணிற்கு ஆணையும் இணைத்து திருமண பந்தத்தை தரக்கூடியது இந்த துலாம் ராசி ஆகும். குடும்பத்தை உருவாக்கி தருகிறது. அதனாலேயே சுக்கிரனுக்கு குடும்பஸ்தானமான 2ஆம் வீடான ரிஷபமும் சொந்தமாகிறது. இப்படி இருக்க சுவாதியில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தினரால் தன்னுடைய துணையால் வாழ்க்கையில் சில தோல்விகளும் ஏமாற்றங்களையும் சந்திக்கிறார்கள். இதற்கு பெயர்தான் காரகாதிபதி காரகநாஸ்தி என்று சொல்வார்கள். வாழ்க்கையில் கூட இருப்பவர்களால் ஏமாற்றத்தையும் தோல்வியையும் சந்திக்க வேண்டும் என்ற விதி இவர்களுக்கு உருவாகிறது. ஆனால் தொழில்துறைகளில் தொழில் வகையில் சிறப்பாக பணியாற்றி அதில் வெற்றி அடைந்து உச்சத்தை தொடுவார்கள் என்பது உறுதியாகும். ராகு தசாவில் பிறப்பதால் மிக பிரம்மாண்டமான பொருளாதார வகையில் வளர்ச்சியை எட்டி பிடிப்பவர்களாக இருப்பார்கள். சித்திரை மற்றும் விசாக நட்சத்திரத்தை விட இவர்களுக்கு வளர்ச்சி மேன்மையாக இருக்கும். ராகு கிரகம் சம்பந்தப்படுவதால் இவர்களுக்கு சூட்சும அறிவு அதிகம். தொழில் நுணுக்கங்களை எளிதாக தெரிந்து கொண்டு தொழிலில் முன்னேற்றம் காண்பர். இடம் விட்டு இடம் பெயர்ந்து சம்பாதிப்பார்கள். வாழ்க்கையில் அடிக்கடி நிறைய மாற்றங்களையும் சந்திப்பார்கள். ஓய்வின்றி செயல்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஜாதகத்தில் ஏதாவது ஒரு சுபத்துவமான கிரக பார்வை ராசியின் மீதோ அல்லது அட்லீஸ்ட் லக்னத்தின் மீதோ இருக்க வேண்டும். அப்படி இருந்தாலே போதும். அந்த கிரகத்தை சார்ந்த தொழில்களில் இவர்கள் பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள். பெரிய பெரிய தொழில்கள், பெரும் தொழிற்சாலைகளை நிறுவி அதை நடத்துதல், ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் சிறப்பாக செயல்படுதல், இவை அனைத்தும் இவர்களுக்கு சிறப்பாக கைவரும். ஆனால் இவர்கள் இவ்வளவு சிறப்பாக செயல்படுவதற்கு இவர்களை யாராவது ஒருவர் உத்வேகப்படுத்தி கொண்டே, அதாவது தூண்டிக்கொண்டே இருக்க வேண்டும். இவர்களுடைய பலம் இவர்களுக்கு தெரியாது. இவர்களுக்கு யாராவது ஒருத்தர் கைட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆஞ்சநேயருக்கும் சரி, பீமனுக்கும் சரி, அவர்களுடைய பலம் அவர்களுக்கு தெரியாது. அதுபோலவே சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இது பொருந்தும். ராகுவின் நட்சத்திரம் என்பதால் இவர்கள் பிறந்த குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு திடீர் மரணம் நிகழும். அதே போல கெடுதலை தரக்கூடிய கிரகங்கள் ஏதாவது இந்த ராசியுடன் தொடர்பு கொண்டால் இவர்களுக்கு நம்மள மாதிரி யாரும் திறமசாலி கிடையாது என்ற மமதையும் உண்டாகும். அது அவர்களுக்கு வாழ்க்கைக்கு நல்லதல்ல. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாதம் வாரியாக அமையக்கூடிய தொழில்களை இப்பொழுது பார்க்கலாம். முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்சத்தில் சந்திரன் குருவின் வீடான தனுசு ராசியில் இருக்கும். ராசி அதிபதி சுக்கிரன் நட்சத்திர அதிபதி ராகுவுடன் குருவின் ஆற்றலும் இவர்களுக்கு வெளிப்படும். இவர்களுக்கு பயணங்கள் மீது ஆர்வம் அதிகம் இருக்கும். புதிய பாடங்களை கற்றுக்கொள்வதிலும் சமூக நலப்பணிகளில் தீவிரமாக பங்கேற்பதிலும் இவர்கள் ஆர்வமாக இருப்பார்கள். கடின உழைப்பு, ராஜதந்திரம், சுதந்திரமான மனப்பான்மை மற்றும் நீதி உணர்வு போன்ற பண்புகளை கொண்டிருப்பார்கள். இவர்கள் பொதுவாக டெக்னாலஜி, அதிலும் கம்ப்யூட்டர் டெக்னாலஜி, ஆராய்ச்சி, வணிகம், வர்த்தகம், சர்வதேச உறவுகள், தூதரக வேலைகள், கல்வித்துறை வேலைகள் மற்றும் இசை சார்ந்த வேலைகள், தகவல் தொடர்புகள், ஃப்ரீலான்சிங் வேலைகள், அரசு ஆசிரியர் பணிகள், அதன் மூலம் வெற்றி பெறும் வாய்ப்புகளை இவர்களுக்கு உருவாக்கி தரும் இந்த சுவாதி நட்சத்திரம் முதல் பாதம். சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் மகர ராசியில் அமரும். சனியுடைய வீட்டில் சந்திரனுடைய நிலை, ராகுவினுடைய இணைவு மற்றும் சுக்கிரனுடைய நட்பு ராசி சேர்கிறது. இதனால் நீதி நேர்மை, சுதந்திர மனப்பான்மை கொண்டவர்களாக, வியாபாரத்தில் ஆர்வம் மிக்கவர்களாக, கலைத்துறையிலும் வெற்றி பெறுபவர்களாக இருப்பார்கள். இவர்கள் கனரக வாகனங்களை தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகளை வைத்து நடத்துபவர்களாகவும், பூமி தத்துவத்தை குறிப்பது மகர ராசி என்பதால் பூமியிலிருந்து பெறக்கூடிய பொருட்களை வைத்து தொழில் செய்தல், அரசு துறையில் ஆலோசகராக பணிபுரிதல், வழக்கறிஞர், நீதிமான்களாக பணிபுரிதல், எழுத்தாற்றல் கொண்டு பத்திரிகை, ஊடகம் போன்ற துறைகளில் பணியாற்றுதல் இவர்களுக்கு கைகூடி வரும். அதுவே சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் கும்பராசியில் இருக்கும். அதுவும் சனியுடைய வீடு என்றாலும் கும்பராசி காற்று பூத ராசி ஆகும். அதனால் இவர்களுக்கு அதன் ஆற்றல் அதிகமாக வெளிப்படும். இவர்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் விரும்பப்படுவார்கள். நல்ல உணவு மற்றும் சந்தோஷமான இடங்களை இவர்கள் அதிகம் விரும்புவார்கள். சுற்றுலா பிரியர்கள் இவர்கள். பணத்தை செலவிடுவது அதிகமாக இருக்கும். இவர்கள் பேச்சை மூலதனமாக கொண்டு செய்யக்கூடிய தொழில்களில் வணிகம், ஊடகம், மக்கள் தொடர்பு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், ஆசிரியர் பணிகள், பொது பேச்சாளர் பணிகள், வானொலி மற்றும் தொலைக்காட்சி தொகுப்பாளர்கள் பணி, வழக்கறிஞர், ஆலோசகர், ஊக்கமளிக்கும் பயிற்சியாளர்கள் பணி, அரசியல் தூதகர் பணி, ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள், ரசாயனம், பெட்ரோல் மற்றும் பெட்ரோலியம் மூலமாக பெறப்படும் மூலப்பொருட்கள் வழியாக செய்யக்கூடிய தொழில்கள் என்று பல தொழில்கள் இவர்களுக்கு எளிதில் சாத்தியப்படும். சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் மீனத்தில் சென்று அமரும். மீனத்தில் குருவின் வீட்டில் சந்திரனுடைய நிலை, ராகுவின் இணைப்பு மற்றும் சுக்கிரனின் ராசி சேர்ந்து செயல்படும். இவர்கள் புத்திசாலிகளாகவும் படைப்பாற்றல் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். ஆசிரியர்களிடம் அதிகமாக மதிப்பு கொண்டு கற்றுக்கொள்வார்கள். கற்றுக்கொள்ளும் ஆர்வம் இவர்களுக்கு அதிகம் இருக்கும். துலாம் ராசிக்கு மீன ராசி ஆறாம் வீடாகவும் மீனத்திலிருந்து துலாம் ராசிக்கு எட்டாம் வீடு என்பதால் இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஜாதகத்தில் ராகு அல்லது சுக்கிரன் பாதிக்கப்பட்டுவிட்டால் அடிமைத்தனமான வேலைகளில் சிக்கிக் கொள்வார்கள். அப்படியென்றால் 3 வருடம் அல்லது 5 வருட கான்ட்ராக்ட் வேலையில் கையெழுத்து போட்டுவிட்டு வெளிநாடுகளில் சென்று மாட்டிக்கொள்வது, லீவு கூட கிடைக்காது, குடும்பத்தை சரியாக பார்க்க முடியாமல் சிக்கி தவிப்பார்கள். அப்படிப்பட்ட விதி அமைந்துவிடும் இவர்களுக்கு. அதுவே கிரகங்கள் நன்றாக அமைந்துவிட்டால் மார்க்கெட்டிங் தொழில் நடத்துவது, விற்பனை பிரதிநிதிகளாக வேலை செய்வது, கம்ப்யூட்டர் மற்றும் சாஃப்ட்வேர் துறைகளில் ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகள் மூலமாக பொருள் சேர்ப்பது, புத்தகம் எழுதுவது, சினிமா கதைகள் எழுதுவது, கோரியோகிராபி செய்வது, நீர் சம்பந்தப்பட்ட தொழில்களான மீன் பண்ணை நடத்துதல், நீரை சுத்திகரித்து அதை விற்பனை செய்தல் போன்ற தொழில்களில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். சுவாதி பொதுவாகவே ஒரு சிறப்பான நட்சத்திரம்தான். தேவகணத்தை சார்ந்தது. இவர்கள் வாழ்க்கையில் தன்னுடைய துணையை தேர்ந்தெடுக்கும் காலத்தில் மட்டும் தடம் புரளாமல் இருந்து சரியான முடிவெடுத்து அதோடு தன்னுடைய செயல்திறனை பலத்தை உணர்ந்து கொள்ளும் போது வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றிகளை பெறுவார்கள் என்பது திண்ணம். இவர்கள் வாழ்வில் சரஸ்வதி தேவி, ஹனுமான் மற்றும் சிவபெருமானை வணங்கி வர வாழ்க்கையில் மேன்மையை அடையலாம். அன்பர்களே, நட்சத்திர பலன்கள் என்பது பொதுவான அமைப்பு. இதை மட்டும் வைத்து வாழ்க்கையில் முக்கியமான முடிவை எடுத்துவிடக்கூடாது. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தையும் முழுமையாக ஆராய்ந்த பிறகே ஒரு முடிவுக்கு வரணும். நேயர்களே, எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவிடுங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க வேண்டும் எனில் கீழே தெரியும் எங்களுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் பண்ணுங்க. உங்கள் அனைவரின் ஆதரவிற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.